மறுபடியும் இப்ப அடுத்து உங்க உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். நினிவே ஏன் அழிந்தது? ஏன் அழிஞ்சிச்சு? அழிவதற்கு என்ன காரணம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது பாருங்க. நினிவே அழிவதற்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்ன காரணம்னா வாசிப்போம். நாகூம் தீர்க்க தரிசனம் மூணாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய அந்த மூன்று வசனங்களை நீங்கள் வாசித்தால் நினிவே ஏன் அழிஞ்சிச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாசிக்கிறீங்களா?
இரத்தப்பழிகளின் நகரத்திற்கு
ஆ, அது இரத்தப்பழி கொண்ட ஒரு நகரம்.
அது வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது.
வஞ்சகத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது.
கொள்ளை ஓயாமல் நடக்கிறது.
கொள்ளை, அது நினிவேல பயங்கர கொள்ளை. நினிவே மக்கள் மற்ற இடங்கள்ல நிறைய கொள்ளை அடிச்சுக்கிறாங்க. கொள்ளை,
சவுக்குகளின் ஓசையும் குருணைகளின் அதிர்ச்சியும்
சவுக்குகளின் ஓசையும். ஓ, சவுக்குகள் ஓசைன்னு சொன்னா ஜனங்கள் அடிக்கிறது, அடிமைகளை பிடிச்சிட்டு வர ஜனங்கள் அடிக்கிறது.
குதிரைகளின் பாய்ச்சலும்
குதிரைகளின் பாய்ச்சல். நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நூறு அடி உயரத்துக்கு மேல ரதம் ஓட்டி ரதம் ஓட்டுற ரொம்ப திறமசாலிகள்.
ரதங்கள் கடகடவென்று ஓடுகிற சத்தமும்
ரதங்கள் கடகடவென்று ஓடுகிற சத்தமும், வீரர்கள் குதிரைகள் ஏறுகளும், பட்டயங்கள் பாத்தீங்களா, கத்தி அறிவாளை எப்பவுமே தீட்டிக்கிட்டு இருப்பானுங்க.
வீரர் குதிரை ஏறுகிறதும் பட்டயங்கள் துலங்குகிறதும் ஈட்டிகள் முனிகிறதும் வெட்டுகிறவர்களின் திரளும்
ஈட்டிகளை வெட்டுகிறவர்களின் திரளும்,
பிரேதங்களின் ஏராளமும் அங்கே உண்டு.
பிரேதங்கள், நினிவேல ஏகப்பட்ட பிரேதங்கள், அடிமைகளை பிடிச்சிட்டு வந்து கொல்றது.
பிணங்களுக்கு தொகை இல்லை.
பிணங்களுக்கு தொகை இல்லை,
அவர்கள் பிணங்களில் இடறி விழுகிறார்கள்.
அவர்கள் பிணங்களில் இடறி விடுகிறார்கள். எப்படி இருக்குது நினிவே பற்றி உங்களுக்கு இப்ப அது நீங்க அது தனியா படிச்சீங்கன்னா அது என்னன்னு தெரியாது உங்களுக்கு. இது இப்படி ரெக்கார்டை சொன்னா உங்களுக்கு அந்த இடம் நல்லா புரியும். பைபிள் எவ்வளவு பர்ஃபெக்டாக தெரியுமா? கர்த்தர் அதை சொல்றாரு, நாகூமை வச்சு சொல்றாரு. நினிவே அழிவதற்கு நூறு வருஷங்களுக்கு முன்னாடி நாகூமை வச்சு சொல்றாரு. தெரியுமா? சரி, அப்ப அப்படி நினிவேல என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போமா? மன்னர்களும் சுத் மன்னர்களும் மன்னர்களுடைய வாழ்க்கையும் சித்திர சித்திரவதை கூடங்களாக இருந்தது. சித்திரவதை கூடங்கள் என்று சொன்னால் என்னது? கைதிகளை பிடித்து கொண்டு வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? கண்ணை பிச்சு எடுக்கிறது, கண்ணை பிட்டு விரல்களை வெட்டி மகிழ்வது, விரல்களை வெட்டி மகிழ்வார்கள். பயங்கரங்கள, விரல்களை வெட்டி மகிழ்வார்கள். குனிய வச்சு மண்டிட்டு என்ன பண்ணுவாங்க? முதுகுல அடிப்பாங்க, பயங்கரமா அடிப்பாங்க. அப்படிதான் கொன்று குவிப்பார்கள். ஓகேயா? அப்புறம் சில கைதிகள் விட ரொம்ப பேசுறவங்க நாக்கெல்லாம் அறுத்து விட்டுருவாங்க. இதெல்லாம் கல்வெட்டுல இருக்குது, நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க, பிரிட்டிஷ் மியூசியத்துல இருக்குது. கேம்பல் தாம்சன் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தான் அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த கல்வெட்டுல தூக்கிட்டு போயிட்டாரு. கேம்பல் தாம்சன் அவருடைய அறிக்கை. ஏன்னா ஒரு விஷயம் பேசுறது கரெக்டா இருக்கணும் இல்லையா? அதனால நாக்கெல்லாம் அறுத்தாங்க. இந்த இதுல வந்து அசூர் பானிபால் எப்பவுமே எங்க போனாலும் நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், இந்த அசூர் பானிபால் தான் கடைசி மன்னன். அவர் எங்க போனாலும் ஒரு குறிப்பு எழுதியிருப்பார். அவருடைய குறிப்புகள்ல கல்வெட்டுகள்ல என்ன சொல்லிட்டு பாருங்க, அவருடைய ஒரு ரெண்டு கல்வெட்டு உள்ள உள்ள ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். அசூர் பானிபால் குறிப்பு: இன்று நானூறு பேர் தலைகள் தலைகளை வெட்டினோம், அதை சிறு குவியலாக்கி மகிழ்ந்தேன் அப்படிங்கிற நானூறு பேருக்கு தலையை வெட்டி குவியலாக்கி அதை பார்த்து சிரிச்சேன், சந்தோஷப்பட்டேன்னு எழுதியிருக்கிறான். அசூர் பானிபால் என்ன ஆளா இருப்பான்? கொடூரம். நானூறு பேருக்கு தலை பார்த்தீங்களா இருக்குது. இதுல ஆபாச சித்திரப்பதி ஆபாச பதிவுகளும் உண்டு. பெண்களை இப்படி பண்ண அப்படி பண்ண அப்படி அது நாம எங்க சொல்ல முடியாது. பெண்கள் அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அசூர் பானிபால் காலத்துல, நல்ல ஞாபகம். அப்புறம் இன்னொரு குறிப்பு, எழுநூறு பேர்களின் கண்களை இந்த நாளில் தோண்டினோம். எழுநூறு பேருக்கு கண்ணை தோண்டணும். எழுநூறு பேர்களின் கண்களை தோண்டினோம். அவர்கள் மண்டியிட்டு கதறியது, அவர்கள் மண்டியிட்டு கதறியது எங்கள் யாவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. பிரிட்டன் மிஷத்துல இது இருக்கு. அதனால தான் ரத்தப்பழிகளின் நகரத்துக்கு ஐயோ. இப்ப யோனாவை நிறையுங்க. யோனா என்ன பண்றாரு? யோனா கிட்டாங்க, நீ நினிவேக்கு போய் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது யோனா ஆண்டவரை பற்றி, இந்த ஆண்டவர் ரொம்ப பொல்லாதவர், என்ன வம்பல மாட்டி விடலான்னு நினைச்சிட்டாரு. அவனுங்க என்ன பிடிச்சி என்ன என்ன பிடிச்சி மரத்துல கட்டி வச்சு கண்டிப்பா என் கண்ணையும் என் நாக்கையும் அறுக்க போறாங்க, இந்த ஆண்டவர் என்ன வம்பல மாட்டி விடுறாருன்னு சொல்லி பயந்துதாங்க யோனா அங்க போகல. இப்ப புரியுதா யோனா ஏன் போகவில்லை? பயங்கரம் இல்ல? இந்த அசீரியர்களுடைய கொடூரத்தன்மைகளை அறிந்த யோனா என்ன செய்தார்? போக மாட்டேன்னு நின்னார். அதனால தான் யோ ஆண்டவர் யோனாவுக்கு அப்புறம், எனக்கு யோனா கிமு எண்ணூத்தி முப்பதுல வாழ்ந்தவர், நாகும் அதற்கு பிந்தினவர். அதனால சொன்ன இரத்தப்பழிகளின் நகரத்துக்கு ஐயோ அப்படின்னு சொன்னார். இரத்தப்பழிகளின் நகரத்துக்கு ஐயோ என்று அவர் சொன்னார். எப்படி இருக்கு தெரியுமா? எவ்வளவு ஆதாரம் தெரியுமா? இதை விட பைபிள்ல உங்களுக்கு ஆதாரம் என்ன வேணும்? கடைசியில் இந்த நினிவேயை எப்படி அழித்தார்கள் தெரியுமா? பாபிலோனியர்களையும் மேதியர்களையும் நினிவே பட்டணத்தை சுற்றி கொண்டார்கள். சுற்றி கொண்டு இவர்கள் இந்த கோசேன் ஆறு, அந்த டைகிரிஸ் நதியிலிருந்து ஒரு உபநதி வரும். அந்த உபநதியை சுற்றி அந்த உபநதியினுடைய மதகுகளை திறந்து விட்டார்கள். உபநதியினுடைய மதகுகளை திறந்து விட்டபடினால தண்ணி நினிவேல ஃபுல்லா ஃப்ளட்டிங் ஆயிடுச்சு. ஃப்ளட்டிங்னு சொன்னா பெரிய மலையளவு தண்ணி வந்துச்சு, மணல் மேடாயிருச்சு. உள்ள இருந்த கடைசி மன்னன் அசூர் பானிபால், அவன் தான் ரொம்ப மோசமானவன். அவன் என்ன பண்ணிட்டான், கடைசியில் இனிமேல் தப்ப முடியாதுன்னு சொல்லி தன் பிள்ளை தன் குடும்பம் எல்லாவற்றையும் எல்லாரோடையும் சேர்ந்து கிட்டத்தட்ட அசீ பாபிலோனியர்களும் மேதியர்களும் நாலு வருஷம் முற்றுகை செய்தார்கள். ஃபோர் இயர்ஸ், நான்கு வருஷம் வருடம் முற்றுகை செய்து கடைசியில் அவன் தீ வச்சு கொளுத்திக்கிட்டான் தன்னை. தன்னைத்தானே அரண்மனையில என்ன செய்தான்? தீ வைத்து கொளுத்தி கொண்டான். கொளுத்தி என்ன செய்தான்? இறந்து விட்டான். அசூர். அப்படிதான் நினிவே வந்து கிமு அறுநூத்தி பனிரெண்டுல அழிந்தது. இப்ப இப்ப யோனாவை நினைச்சு பாருங்க, யோனா ஏன் பயந்தார் அங்க போறதுக்கு? நினிவே பத்தி உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் இது வரைக்கும் யாரும் சொல்லி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. பயங்கரம். அசூர் வம்சம், நோவா தாத்தாவுடைய பேரன் வம்சம் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிப்பாங்க, கொஞ்சம் யோசிப்பாங்க. யோசித்துக் கொள்வோம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாக்குவதற்கு தான் கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை. அவருடைய இரண்டாம் வருகையில இது எல்லாமே ஓய்ந்தோம், இது எல்லாமே ஒழிச்சு கட்டுவார். இரத்தப்பழிகளின் நகரம் அப்படின்னு சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? இரத்தப்பழிகளின் நகரம் நினிவே. அது.